அப்படியா?
அது என்ன மாதிரி?
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கர் வணக்கம். இந்திய அரசு வெளியேறு, வெளியேறு, வெளியேறு. RSS கும்பலே வெளியேறு. பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. அம்பேத்கர் வரலாறின் வாரிசுகள் நீங்கள். ராமர் உங்கள் கடவுள் என்றால் எங்கள் கடவுள் அம்பேத்கர் எங்கள் கடவுள். பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். விடுதலை சிறுத்தைகள் பாதுகாப்போம். அம்பேத்கர் பிள்ளைகள் பாதுகாப்போம். அம்பேத்கர் வாரிசுகள் பாதுகாப்போம். மோடியே, மோடியே, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. உள்துறை செயலாளரே, உள்துறை செயலாளரே, எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை. விடுதலை சிறுத்தைகள் எச்சரிக்கை, விடுதலை சிறுத்தைகள் எச்சரிக்கை. அமித்ஷாவே, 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 பதவி விலகு, பதவி விலகு, எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை. விடுதலை சிறுத்தைகள் நாடாளுமன்றத்தை விட்டு வெளியேறு. இந்திய நாடாளுமன்றம், இந்திய நாடாளுமன்றம் சொந்தமானது, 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 சொந்தமானது. RSS சொந்தமில்லை. வேறறுப்போம், வேறறுப்போம், வென்றெடுப்போம், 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 வென்றெடுப்போம். ஜனநாயகத்தை வென்றெடுப்போம், இந்திய நாடாளுமன்றத்தை, இந்திய நாடாளுமன்றத்தை அம்பேத்கர் வாரிசுகள், அம்பேத்கர் பாதுகாப்போம், பாதுகாப்போம். வென்றெடுப்போம், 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 வென்றெடுப்போம். RSS கும்பலிடமிருந்து இந்திய பாராளுமன்றத்தை அம்பேத்கர் எங்கள் தலைவர், அம்பேத்கர் எங்கள் தலைவர், அம்பேத்கர் எங்கள் தலைவர், அம்பேத்கர். பதவி விலகு, பதவி விலகு, அம்பேத்கரை பகைத்துக் கொண்டு அம்பேத்கர் பகைத்துக் கொண்டு நடமாட முடியாது.
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
அம்பேத்கர் வாரிசுகளின்,
அம்பேத்கர் வாரிசுகளின்,
விடுதலை சிறுத்தைகளின்,
விடுதலை சிறுத்தைகளின்
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
எச்சரிக்கை.
எங்கள் தந்தை அம்பேத்கர்.
எங்கள் தந்தை அம்பேத்கர். புரட்சி தலைவர் அம்பேத்கர். புரட்சியாளர் வாழ்கவே.
கடந்த இந்தியாவை,
இருள் கடந்த இந்தியாவை.
தலைவர் அம்பேத்கர்.
எங்கள் தலைவர் அம்பேத்கர்.
புரட்சியாளர் அம்பேத்கர்.
புரட்சியாளர் அம்பேத்கர்.
அவமதிப்பார், அவமதிப்பார்.
அவமதிப்பார்.
அம்பேத்கரை அவமதித்த அமித்ஷாவை கண்டிக்கிறோம். நாடு கடத்து, நாடு கடத்து. மத்திய அரசு, மத்திய அரசு. மோடி கும்பலை, மோடி கும்பலை.
மோடி கும்பலை, மோடி கும்பலை.
வன்மையாக கண்டிக்கிறோம். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். அமித்ஷாவை மன்னிப்பு கேள். அம்பேத்கரை அவமதித்த அமித்ஷாவை மன்னிப்பு கேள். விடமாட்டோம், விடமாட்டோம். அமித்ஷாவை விடமாட்டோம். நாடு கடத்து, நாடு கடத்து. அமித்ஷாவை நாடு கடத்து. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
காவி கும்பலை கண்டிக்கிறோம்.
காவி கும்பலை கண்டிக்கிறோம்.
காவி பயங்கரவாத கும்பலை ஒழிக. ஒழிக. மத்திய அரசு. மோடி அரசு. மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். அமித்ஷாவை மன்னிப்பு கேள். நாடு கடத்து, நாடு கடத்து. நாயை நாடு கடத்து. நாயை நாடு கடத்து. எங்கள் உயிர், எங்கள் உயிர்.
எங்கள் உயிர், எங்கள் உயிர்.
புரட்சியாளர் அம்பேத்கர். எங்கள் உயிர், எங்கள் உயிர்.
எங்கள் உயிர், எங்கள் உயிர்.
அவமதித்த அமித்ஷாவே.
அவமதித்த அமித்ஷாவே.
நாடு கடத்து, நாடு கடத்து. விடமாட்டோம், விடமாட்டோம். விடமாட்டோம். போராட்டம், போராட்டம்.
போராட்டம், போராட்டம்.
எழுச்சி தமிழர் போராட்டம்.
நடமாட விடமாட்டோம், நடமாட விடமாட்டோம். அமித்ஷாவை நடமாட விடமாட்டோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். எழுச்சி தமிழர் தம்பிகளின் நாடாளுமன்றத்தை விட்டு பதவி விலகு, பதவி விலகு. மோடியே பதவி விலகு. அம்பேத்கர் வாரிசுகள் நாங்கள். ராமரின் வாரிசுகள் நீங்கள். அயோத்தி உங்களுக்கு என்றால் நாக்பூர் எங்களுக்கு. நாக்பூர் எங்களுக்கு. மதம் மாறுவோம், மதம் மாறுவோம். அமித்ஷாவே, உன் போக்கை மாற்றிக்கொள்ளவில்லை என்றால் இந்திய மதத்தை விட்டு வெளியேறுவோம். அம்பேத்கர் வழியில் வெளியேறுவோம். வெளியேறுவோம், வெளியேறுவோம். அமித்ஷாவே வெளியேறுவோம். காவி கும்பலே, காவி கும்பலே, பாராளுமன்றத்தை விட்டு வெளியேறு. எங்களுக்கு பாராளுமன்றம், எங்களுக்கு பாராளுமன்றம். புரட்சியாளர் அம்பேத்கர் வகுத்து தந்த சட்டத்தால் எழுந்து நிற்கிறது பாராளுமன்றம். அடிக்காதே, அடிக்காதே.